இந்த அரங்க கூட்டத்திற்கு வந்திருக்கும் தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது வணக்கம். உண்மையில் இந்த மீத்தேன் திட்டம் யாருக்கான திட்டம் என்பது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு. காவிரி படுகையிலே நிலத்திற்கு அடியில் இருக்கும் மீத்தேன் திட்டத்தை எடுக்கும் வேலையை Great Eastern Energy Corporation Limited என்ற ஒரு அமெரிக்க நிறுவனத்திற்கு இந்திய அரசு கொடுத்திருக்கிறது. பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சகம் தான் இந்த ஒப்பந்தத்தை போட்டு அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இதற்காக வந்து அரசுக்கு அவர்கள் கொடுக்க போவது என்னவென்றால், ராயல்டி தொகையாக ஒரு 20%, மொத்த மீத்தேன் மதிப்பிலிருந்து 20% கொடுப்பார்கள் என்று திருநாவுக்கரசு அவர்கள் அவருடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு 10,000 கோடி ரூபாய் வரை மத்திய அரசுக்கு இதில் அவர்கள் பணம் கொடுக்க இருக்கிறார்கள். மற்றபடி மீத்தேன் அவர்கள் எடுக்கும் மீத்தேன் எரிசக்தி எரிவாயுவை அவர்கள் நேரடியாக விற்பனை செய்கிறார்கள். தற்பொழுது மேற்கு வங்கத்திலே ராணிகஞ்ச் என்ற இடத்திலே இதே நிறுவனம் அங்கு மீத்தேன் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும் இந்த தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காவிரி படுகை போன்று அங்கு ஒரு அடர்த்தியான மக்கள் வாழ்கின்ற விவசாய நிலமோ அது போன்ற பகுதி அல்ல ராணிகஞ்ச் என்பது. எனவே அங்கு இத்தகைய பாதிப்புகள், இவ்வளவு ஆழமான மோசமான பாதிப்புகள் கிடையாது. நேரடியாக வாழ்வாதாரங்கள் பாதிப்படையக்கூடிய சிக்கல் அங்கு இல்லை. அங்கே வந்து அங்கே ஒரு ரீட்டைல் அவுட்லெட்ஸ் வச்சுருக்காங்க. நேரடியாக வந்து நிறுவனங்களுக்கு, இண்டஸ்ட்ரீஸுக்கும், அப்புறம் இந்த நேச்சுரல் கேஸில் ஓடுற டர்பைன் பவர் பிளான்ட்ஸுக்கு வந்து இந்த மீத்தேன் விற்கிற ரீட்டைல் இது வச்சுருக்காங்க அங்கே. இப்போ இங்கே வந்து எப்படி இது பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. இப்போ ஒன்று இதோடைய இறுதி பயன்பாட்டாளர்களாக யாருன்னா, ஒன்று இந்த பவர் பிளான்ட்ஸில் வந்து டர்பைன்ஸை வந்து பயன்படுத்துறதுக்காக இந்த மீத்தேன் பயன்படுது. இன்னொன்று இண்டஸ்ட்ரீஸில் வந்து இந்த மீத்தேன் பயன்படுது. இப்போ இதை வந்து இந்த நிறுவனங்களுக்கும் டர்பைன் இது பண்ணுறதுக்கும் பண்ண போகிறாங்க. டொமஸ்டிக் யூஸுக்கு அந்த அளவுக்கு வந்து இவங்க பயன்படுத்தலை. இப்போ வெஸ்ட் பெங்கால் எடுக்கிறது டொமஸ்டிக் யூஸ்க்கு வந்து பயன்படுத்தலை. ஏன்னா லிக்விஃபைடு பெட்ரோலியம் போல் ஒரு லிக்விஃபைடு மீத்தேன் அதை அப்படி சிலிண்டரில் அடைச்சி கொண்டு போகிறது வந்து சாத்தியம் இல்லை. இப்போ நேரடியாக பைப்பில் தான் வந்து இது பண்ணி வீட்டுக்கு கொண்டு வரணும். இப்போ ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட ரிலையன்ஸ் வந்து ஒரு சர்வே பண்ணாங்க. இப்போ சிலிண்டர் கேஸில் கொண்டு வந்து உங்களுக்கு எல்பிஜி தரதுக்கு பதிலாக பைப்பில் நேரடியாகவே வீட்டுக்கு வந்து இந்த எரிவாயு கொண்டு வந்து கொடுத்தா எப்படி இருக்கும் என்ற ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஒருவேளை பின்னாடி கொஞ்ச நாள் கழித்து அது வந்து நேரடியாக வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி ஏதாவது அவங்களுக்கு திட்டம் இருக்கா அப்படின்றது தெரில. இப்போ மொத்தத்தில் வந்து இப்போ கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு நம்ம எடுத்தால் கூட அந்த குறிப்பிட்ட பகுதி மக்களுடைய பிரச்சனையாக, ஒரு வட்டார பிரச்சனையாக அது வந்து ஒரு பிரச்சனை வந்து சுருங்கி போகிறதும், அதற்கு எதிராக மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அந்த பகுதியில் உள்ள வளங்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடும் பொழுது நம்ம கண்ணுக்கு முன்னால் வந்து நிறுத்தி கண்ணுக்கு முன்னால் அவர்கள் அரசு தரப்பிலிருந்து முன்வைக்கும் வாதம் என்றால் இது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக கொண்டு வரப்படும் திட்டம், இதனால் பெரும்பகுதி மக்கள் பலனடைகிறார்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுடைய எதிர்ப்புக்காக இந்த திட்டத்தை நாம் கைவிட முடியாது என்பதுதான் முன்வைக்கிறார்கள். இன்னொன்று, இப்போ இந்த இயற்கை வளங்கள் குறித்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கும் வளங்களை பயன்படுத்துவது, நுகர்வது, இதில் யாருக்கு பங்கு இருக்கிறது, யாருக்கு உரிமை இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு உலக அளவில் இப்போ இந்த ஏகாதிபத்திய பொருளியல் கொள்கையில் அண்மையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த பகுதி மக்களோ ஒரு குறிப்பிட்ட தேசியத்தை சேர்ந்த மக்களோ மண்ணுக்கு அடியில் இருக்க வளம், இயற்கை வளமானாலும் சரி, நீர், ஆற்று நீர், கடல் மீன்கள் வளம், இந்த எந்த வளத்துக்கும் நேரடியாக அவங்க உரிமை கொண்டாட முடியாது. இது எல்லாமே வந்து அந்த பகுதி மக்களுக்கு சொந்தம் கிடையாது. அரசு வேணால் அதை எடுத்துக்கலாம், பெரிய நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் போட்டு இது பண்ணலாம். அந்த குறிப்பிட்ட பகுதி மக்கள் வந்து அதை கிளைம் பண்ணி எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம சொல்கிற இந்த ஆற்று மணலோ கடல் மீன் வளமோ இப்போ இங்கே இருக்க மீத்தேன் வளமோ இதெல்லாம் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை சேமித்து வைத்திருந்த இந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான வளமே ஒழிய யாரோ வந்து எடுத்துகிட்டு போகிற வளங்கள் கிடையாது. ஆனால் அந்த வளங்களில் உரிமை கொண்டாட முடியாத ஒரு அந்த வளங்களில் பங்கோ உரிமையோ கொண்டாட முடியாத நிலைமை இருக்குது. இன்னொன்று, இப்போ இது போன்ற, அதாவது இப்போ இவர் சுந்தரராஜன் சொன்னார், இதை மீத்தேன் உற்பத்தி பண்ணுறதுக்கு இப்போ நமக்கு மனித கழிவுகள்லேருந்து மாடு ஆட்டு கழிவுகள்லேருந்து நம்ம வந்து ஒரு கிராமப்புற அளவில் வந்து இந்த மீத்தேன் நம்ம எடுக்க முடியும். அவருடைய புத்தகத்துலேயும் குறிப்பிட்டிருக்காரு. அதுலேருந்து நம்ம வந்து மின்சாரம் கூட தயாரிக்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு 400 கிலோவாட்லேருந்து 500 கிலோவாட் மின்சாரம் வந்து கிராமத்தில் உற்பத்தி பண்ணலாம் அந்த கிராம மக்கள் இதை வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மாற்று வழிகள் இருக்கும்போது அரசு ஏன் வந்து இந்த நிலத்தடியில் இருக்க இந்த மீத்தேன் எடுக்கணும்? அதுவும் இவ்வளோ அபாயகரமான விளைவுகள் இருக்குது. அதாவது அந்த பகுதியில் விவசாயம் முற்றா பால்படுத்துகிறோம், நிலத்தடி நீர் வந்து இல்லாமல் போயிடும், அதுக்கப்புறம் அந்த வெளியில் வர அந்த கெமிக்கல் கலந்த அந்த தண்ணி வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் வந்து தண்ணியை வந்து குடிநீர் கிடைக்க முடியாத சிக்கல் போயிடும். அப்புறம் அங்கே இருக்க ரசாயனம் வெளில வரதுலேருந்து பல்வேறு வியாதிகள் வர இருக்குது. அப்புறம் அந்த துளைகள் போட்டு இது பண்ணுறதுனால நிலநடுக்கம் வரும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் பட்டியலிடப்படும் பொழுது ஏன் வந்து அரசு வந்து மாற்று வழிகளில் இந்த மீத்தேன் உற்பத்தி பண்ணி தயாரித்து இந்த எரிசக்திக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாற்று வழிகளில் போய் இப்போ இந்த இன்றைய இந்த உலகமய பொருளியல் கொள்கையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேகமாக வந்து மூலதனத்தை வந்து பெருக்க முடியுமோ அதுதான் வந்து அதோடைய இலக்கு, அதோடைய நேச்சுரல் இது. இப்போ அதுக்கு வந்து இது மாதிரி மாற்று வழிகளில் போய் கிராமப்புற அளவில் ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து எப்படி லாபம் ஈட்டுறது அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு கால அவகாசமும் நேரமும் கிடையாது. இப்போ இந்த ஏற்கனவே இயற்கை சேமித்து வச்ச இந்த வளங்களை வந்து சும்மா இப்போ சாதாரண வளமையான முதலாளிகள் பார்த்தோம்னா அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலில் வந்து மூலதனத்தை போட்டு அதில் உற்பத்தி பண்ணி அதை வந்து போய் அதுக்கு சந்தை பிடிச்சி விற்று இது மாதிரிலாம் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இந்த வித இந்த இயற்கை வளங்களை எடுக்கிற முதலாளிகள் வந்து இந்த கிரானிக் கேபிட்டலிசம் நம்ம சொல்கிறது. இப்போ நம்ம இந்த வைகுண்டராஜன் VVR minerals, அப்புறம் இந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன், 2Gயில் இது மாதிரி பெரிய இதில் கைமாற்றும் போது கிடைக்கிற பணம், இப்படி வந்து ஒரு கிரானிக் கேபிட்டலிசம் இதாக இருக்குது. இவங்க என்னென்னா இயற்கை வளங்களை இரக்கமற்ற வகையில் வந்து சூறை எடுத்து விற்றுட்டு போயிட்டே இருக்குது அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் அதில் என்ன பாதிப்பு ஏற்படுது, அதில் ஒரு சஸ்டைனபிலிட்டி இருக்கா, அதை பற்றிலாம் எந்த கவலையுமே உங்களுக்கு கிடையாது. இப்போ வளமையான ஒரு முதலாளி கூட யோசிப்பான், சரி அவன் உற்பத்தியில் ஈடுபடுற முதலாளி கூட வந்து அதில் ஒரு சஸ்டைனபிள் க்ரோத் இருக்கணும், அவன் வந்து அந்த தொழிலாளியை சார்ந்து வந்து இருக்க வேண்டியிருக்கு அந்த துறையில், அந்த மாதிரி கவலையெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இருக்கிற வளத்தை அப்படியே எடுத்து விற்றுட்டு போயிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் அங்கே அந்த இடம் என்ன ஆனால் பாலானாலும் எப்படி இருக்க போகுது, நீடிக்க போகுது, அதை பற்றிலாம் எந்த பகுதி மக்கள் என்ன வராங்க, எந்த கவலையும் இல்லாத ஒரு மோசமான ஒரு ஒரு முதலாளித்துவ இதுதான் வந்து இந்த கிரானிக் கேபிட்டலிசம்ன்றது, இந்த வளங்களை சூறையாடுற கேபிட்டலிசம். அது வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து இவங்க வந்து மூலதனத்தை பெருக்கிட்டு போகிறதுக்கு, இப்படியே விற்றுட்டு போகிறதுக்கு வழியாக இருக்கனால இந்த மாற்று வழிகள் இதை பற்றிலாம் வந்து அவங்க யோசிக்கிறது இல்லை. நமக்கு என்னென்னா இந்த வளர்ச்சி கொள்கைன்னு அவங்க வந்து ஒரு கேம்பெயின் பண்ணி ஒவ்வொரு முறையும் கேம்பெயின் பண்ணி பரந்துபட்ட மக்கள் இந்த போராட்டங்கள்லேருந்து தனிமைப்படுத்திடுறாங்க. இப்போ குறிப்பிட்ட வட்டார பகுதி பிரச்சனையாக ஆயிடுது. இப்போ இது வந்து ஒரு சில போராட்டங்கள் வந்து ஒரு சுற்றுப்புற சூழல் பிரச்சனையாக ஒரு இடத்துல நிற்கிது. எப்படி பல்வேறுபட்ட மற்ற பகுதியில் இருக்க மக்களை இந்த போராட்டத்தில் இணைக்கிறது அப்படின்றத நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அப்போ இந்த கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டமானாலும் இல்லை இப்போ மீத்தேன் திட்ட எதிர்ப்பு போராட்டமானாலும் சரி, இது எல்லாமே மையமாக எங்கே வந்து மையம் கொண்டிருக்குன்னா இந்திய அரசுடைய ஒரு வளர்ச்சி கொள்கை, வளர்ச்சின்ற பேரில் அவங்க முன்வைக்கக்கூடிய கொள்கை, ஒரு இந்திய அரசுடைய பெருமுதலாளிகள் பன்னாட்டு முதலாளிகளுடைய வளர்ச்சியை அவங்களுடைய லாபத்தை உறுதி செய்யக்கூடிய இந்த வளர்ச்சி கொள்கையில தான் அந்த எல்லா திட்டங்களுமே இணைக்கப்படுது. இப்போ இவங்களே GECல என்ன எழுதியிருக்காங்க அவங்க பிளாக் ஸ்பாட்டில் அப்படின்னா, ஏன் தமிழ்நாட்டில் வந்து மீத்தேன் எடுக்கிறோம்னா இங்கே வந்து பைப் லைன்ஸ் இருக்குது, ஈஸியாக வெளில கொண்டு வர முடியும். அப்போ இந்த திட்டத்துக்கும் கெயிலுக்கும் தொடர்பு இருக்குது. சரி, இப்படி நான் இப்போ எப்படி வந்து ஒவ்வொன்றும் பின்னி பிணைக்கப்பட்ட இந்த வளர்ச்சி கொள்கையினால் பின்னி பிணைக்கப்பட்டவைகள் தான் எல்லா திட்டங்களும் வருதே ஒழிய ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் கிடையாது. இப்போ ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம எதிர்த்து போராடிட்டு போயிட்டே இருக்கும்போது மையமான அந்த அரசுடைய வளர்ச்சி கொள்கை, பொருளாதார கொள்கைக்கு எதிரான போராட்டமாக அது வந்து வளர்த்தெடுக்கப்படுறப்ப தான் இந்த மற்ற பகுதியில் இருக்க மக்கள்லாம் கூட இணைச்சு இந்த போராட்டத்தை வலிமையான போராட்டமாக இந்திய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டமாக நம்ம வந்து கொண்டு போக முடியும். இந்த கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி வாழ்வாதார பிரச்சனை, வளங்கள் பாதிக்கப்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து வளர்ச்சி, மின்சாரம் தேவை அப்படின்றாங்க. இப்போ இந்த மின்சாரம் வந்து ஒட்டுமொத்த 12,000 மெகாவாட் தேவையில் பார்த்தோம்னா பெரும்பகுதி வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு போகுது. டொமஸ்டிக் கன்சப்ஷனோட இண்டஸ்ட்ரீஸ்க்கு போகிற கன்சப்ஷன் தான் அதிகம். அதுலேயும் வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தங்கு தடையற்ற வகையில் அந்த மின்சாரத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் வந்து இங்கே மூலதனம் வந்து குவிய முடியும் உள்ள. அதனால தான் சென்னையில் வந்து பவர் கட் ரொம்ப கம்மியாகும். சென்னைக்கு வெளியில் இருக்க இப்போ கோயம்புத்தூர் மேற்கு பகுதி மற்ற பகுதியெல்லாம் வந்து பவர் கட் அதிகமாக இருக்குது. அங்கே வந்து உள்நாட்டு சிறு தொழிலாளிகள் இருக்காங்க. இப்போ மேற்குலலாம் வந்து இந்த பவர் கட் காரணத்தினால வந்து அதிகமாக தொழில் பாதிக்கப்பட்டுருச்சு. இப்போ சென்னையில் இருக்க பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இது வேணும் அவங்களுக்கு, அதாவது மின்சாரம் தொடர்ச்சியாக தேவைப்படணும், அதான் வந்து வளர்ச்சி. சரி, இப்போ இன்னொன்று, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ சென்னையில் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் உற்பத்தி ஆகிற பொருட்கள் வந்து உடனடியாக வெளியில் போகணும். அதுக்கு வந்து வளர்ச்சி, மேம்பாலங்கள் கட்டப்படணும். இப்போ இந்த மதுரவாயல் துறைமுகம் போர்ட் இருக்கு இல்லையா, அந்த போர்ட் வந்து எதுக்கு கட்டுறாங்கன்னா உற்பத்தி பண்ணுற அந்த மேம்பாலம் ஏன் கட்டுறாங்கன்னா அங்கே ஸ்ரீபெரும்புதூரில் உற்பத்தி செய்யப்பட்டு உடனடியாக நேரடியாக ஹார்பருக்கு போகணும். அந்த ஒரு நாள் பகலில் வந்து தாமதமாகி சுற்றி அப்படிலாம் போக வேண்டியதில்லை, உடனடியாக போகணும். இப்போ அதுக்கு தான் வந்து திமுக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி அவங்க எனக்கு தெரிஞ்சு இப்போ அண்மையில் பார்த்ததில் ஒரே ஒரு போராட்டம் பண்ணதுன்னா அந்த துறைமுகம் பாலத்தை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்றது தான். அது நேரடியாக உற்பத்தி ஆகிற பொருள் வெளியில் போகணும், பெருமுதலாளிகளுடைய கோரிக்கை அது, இங்கே இருக்க ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க கோரிக்கை, அங்கேருந்து வெளில போகணும். அது எப்படி போகலாம்? அப்போ அந்த பூந்தமல்லி ஐரோடு வழியாக அந்த பாலம் போட்டோம்னா அங்கே இருக்க தேட்டர்ஸு, பெரிய பெரிய மால்ஸ் அதெல்லாம் இடிக்கணும், முடியாது. அப்போ கூவங்கரை வழியாக போனால் தான் ஈஸியாக வந்து சுற்றி போகிறாங்க. அது அதாவது இந்த வேறு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போகணும். அந்த கரை வழியாக போனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கே சேரியில் இருக்காங்க, அவங்க இடத்தெல்லாம் காலி பண்ணிவிட்டு அவங்கள அடிச்சு துரத்திடலாம். துரத்திட்டு நம்ம வந்து அந்த இடத்துல பாலத்தை கட்டிட்டு போகலாம்.
அவங்கள என்ன பண்ணுறது? நம்ம சிறுசேரி, ஸ்ரீபெரும்புதூர், ஆம்பூர் இந்த பகுதிகளில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு இருக்கு. அங்கே திருப்பி ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்கறதுக்கு கூலிகள் தேவை. யார் வந்து நகரத்தை முன்னாடி வந்து இங்கே சென்னையிலேருந்து வளர்த்துட்டாங்களோ அதுக்கு கூலி வேலை பண்ணுறதுக்கான மேன் பவர் தேவை. சரி, தூக்கி உங்களை தூக்கி கண்ணகி நகர், செம்மஞ்சேரியில் போடுங்க, இதில் போடுங்க. அப்போ இந்த வளர்ச்சி கொள்கையினால் பாதிக்கப்படாத எந்த ஒரு மக்கள் பிரிவினருமே வந்து கிடையாது. நம்ம அதை நுணுக்கமாக அப்படி கவனிச்சுட்டே வந்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்புள்ளதா எல்லாருமே அதில் என்ன கொஞ்சம் முன்ன பின்ன இன்னைக்கு என்ன திம்பாங்க, நாளைக்கு வந்து இன்னொருத்தர் திங்க போகிறாங்க. இப்போ இந்த போராட்டங்கள் அனைத்துமே வந்து வளர்ச்சி கொள்கை, இந்திய அரசுடைய பொருளாதார கொள்கையில் மையப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் நமக்கு ஒரு சிக்கல் என்னன்னா, இது இந்த இடத்துக்கு இந்த போராட்டத்தை வளர்த்தெடுத்து போகலைன்னா திருடனுங்க, ஏமாத்துக்காரங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, மக்கள் போராட்டம் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இந்த போராட்டங்களை வந்து ஆதரிக்கிறது போல எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க. இப்போ அந்த போராட்டத்தோட வளர்ச்சி போக்கில் மெல்ல மெல்ல வளர்ந்து போய், அதாவது இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து பேசுகிற வரைக்கும் அரசாங்கத்துக்கு பிரச்சனை கிடையாது, யாரும் நம்மளை வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதே கூடங்குளம் அணுகுலைக்கு முன்னாடி நின்று இதை பேசுறதும், இந்த கதவை பூட்ட போகிறோன்னு சொல்கிறதோ, இல்லை மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டு இயக்கத்தில் அங்கேருந்து இந்த இடத்துல போர் போடாதுன்னு சொல்கிறது தான் பிரச்சனை. உண்மையிலே அவங்க நலன்களில் குறுக்கிடப்படும் போது தான். ஏன்னா இப்போ ஆன்டி நியூக்ளியர் பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அங்கே யாரையும் வந்து அரசு வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. இப்போ இவர் சொன்ன மாதிரி இந்த ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாங்க, அவர் வந்து இறந்து போனார், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படின்ட்டு நேரடியாக அந்த போராட்டத்தை தடுக்க போகிற அந்த இடத்துல போகும்போது தான் வந்து அரசு வந்து தன்னுடைய முகத்தை உண்மையாக காமிக்குது. ஆயிரக்கணக்கான பேர் மேலே வந்து வழக்குகளை போட்டு அவங்கள வந்து இது பண்ணுது. இப்போ நம்ம வந்து இந்த போராட்டத்துக்கான ஆதரவை திரட்டுறதுக்கு இதெல்லாமே வந்து ஒன்று திட்டவட்டமாக அந்த வளர்ச்சி கொள்கையை எதிர்க்கிற போராட்டம்னு சொல்லி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் போலியாக அதை ஆதரிக்கணுன்ற பேரில் வந்துட்டு நடுவில் நட்டாத்தில் விட்டு போகிற சக்திகளை வந்து அம்பலப்படுத்த முடியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பொருளாதார கொள்கையினால் பாதிக்கப்படாத எந்த ஒரு பிரிவினருமே கிடையாது இந்த சமூகத்தில். யாருமே முன்பின் கொஞ்சம் பின்னாடி பாதிக்கப்படலாம் போல, இதுக்கு அப்பாற்பட்டு யாருமே இதுலேருந்து தப்பிச்சிட முடியாது. இதை நம்ம அப்படி வளர்த்துறது கொண்டு போகிறதுல இருந்து தான் பரந்துபட்ட மக்களை ஒரு வட்டார பிரச்சனையாக சுருங்கி போகாமல் பரந்துபட்ட மக்களுடைய பங்கேற்புடன் இந்த போராட்டத்தை வந்து நம்ம வந்து எதிர்கொண்டு அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்த முடியும். ஏன்னா இப்போ இந்த கூடங்குளம் போராட்டமோ மீத்தேன் திட்ட போராட்டம் எல்லாமே நேரடியாக வந்து நம்முடைய வளங்கள் வாழ்வாதாரங்கள் தொடர்பான போராட்டம். ஆனால் ஒரு இந்த இங்கிலீஷ் ப்ராவர்ப் ஒன்று இருக்கிறதுனா, அது தன் தகப்பனை கொன்றவனை கூட ஒருவன் வந்து மறந்து விடுவான், மன்னித்து விடுவான். ஆனால் தன் பாட்டன் சொத்தை அழிக்க வருபவனை ஒருத்தன் வந்து அழித்தவனை வந்து யாரும் வந்து மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. நேரடியாக வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்முடைய காலங்காலமாக இங்கே வாழ்ந்த மக்கள், நமக்கு முன்னோர்கள் வந்து சேர்த்த சொத்து வளம், இதை பாதுகாக்காத போராட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ரொம்ப இது உணர்வுபூர்வமாகவே இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்குது. ஸோ இதோடைய மையமாக இருக்க இந்திய அரசுடைய ஏகாதிபத்திய சார்பு பொருளாதார கொள்கை அப்படின்றத நம்ம பிடிச்சிட்டோம், அந்த போராட்டமாக அதை வளர்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பல்வேறு தரப்பட்ட மக்களையும் வந்து இந்த போராட்டத்தில் இணைச்சு நம்ம கண்டிப்பாக வெற்றி அடைய முடியுன்ற கூறி என் வாய்ப்பு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.